இந்திய மக்கள் அனைவருக்கும், தமிழக மக்களுக்கும், இஸ்லாமிய தோழர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித நேயமும் சமத்துவமும் சகோதரத்துவமும் தமிழகத்தில் காட்டுகின்ற வழிகாட்டி இந்தியாவிற்கும் உலகிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். என்றுமே இந்திய மண் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனித சமுதாயத்தினுடைய சகோதரத்துவத்தை, சமத்துவத்தை, மனித நேயத்தை இரண்டே வரிகளில் கணியன் பூங்குன்றனார் என்ற புலவர், தமிழகத்தில் பிறந்த அந்த புலவரின் வாழ்த்தை அன்று முதல் இன்று வரை என்றுமே நிலைத்திருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீரே என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனித நாகரிகத்தின் உச்சக்கட்டத்திலே அவர் பேசியிருக்கின்றார்கள் என்றால், கல் தோன்றி மண் தோன்றி அது தோன்றுவதற்கு முன்பாக முன் தோன்றிய தமிழ்மொழி என்பதற்கு இதைவிட எடுத்துக்காட்டு எனக்கு ஒன்று இருக்க முடியாது. உலகத்தினுடைய வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்காவிற்கே அது தோன்றி 600 ஆண்டுகள் தான் இருக்கிறது. உலகத்திலே 198 நாடுகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் மனித குலத்திற்கு சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் மனித நேயத்தையும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பறைசாற்றிய ஒரு பூமி, புண்ணிய பூமி இருக்கிறது என்றால் அது நம்முடைய தமிழகம்தான் என்பதை யாராலும், எத்துறையை சார்ந்தவராலும், எந்த நாட்டாராலும் அதை மறக்கவே முடியாது, மறுக்கவே முடியாது. அந்த மூன்று நியாயங்களும் நீதிகளும் என்றும் மனித குலத்திற்கு வழிகாட்டட்டும். அந்த வழிகாட்டுகின்ற அமைப்பாக இன்றைய ரம்ஜான் பெருநாளும் அமையட்டும். அனைவரும் ஒன்று கூடுவோம், அனைவரும் உழைப்போம், இந்தியாவை முன்னேற்றுவோம், தமிழகத்தின் பெருமையை அனைவருக்கும் எடுத்துச் சொல்வோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும், இஸ்லாமிய பெருமக்களுக்கும், அனைத்து சமுதாய மக்களுக்கும், அனைத்து மொழி பேசுவோருக்கும் நான் இந்த ரம்ஜான் வாழ்த்துக்களை குறிப்பிட விரும்புகின்றேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளர்க பாரத நாடு, மணித்திரு நாடு, தமிழகத்தின் அந்த புகழ் உலகெங்கும் பறைசாற்றட்டும் என்று கூறி என்னுடைய இனிய ரம்ஜான் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதிலே அகில இந்திய மருத்துவ டாக்டர்கள் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும், தமிழக முன்னாள் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலும் இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.